மாநில பொறுப்புக்கு கழக மாணவரணி செயலாளராக புரட்சி தமிழர் போட்டியிட்டு சிம்ம சொப்பனமாக எல்லாத்துக்கும் திகழ்ந்து சிறப்பான முறையில் பணியாற்றினார். அப்படிப்பட்ட அறிவித்தவர் அவர்களே. அதே போல மாவட்ட கழகத்துடைய ஏவிஎன் அவர்களே, அதே போல இந்த மாநில எம்ஜிஆர் மன்றத்துடைய அனைத்துலக எம்ஜிஆர் மன்றத்துடைய துணை செயலாளர் அறிவினர் தோ பசவன் அவர்களே, அதே போல முன்னாள் டிஸ்ட்ரிக்ட் சேர்மன் சாந்திபதி தோ பசவன், முன்னாள் நாடாளுமன்றத்துடைய மாநில பொறுப்புக்கு கழக மாணவரணி செயலாளராக புரட்சி தமிழர் போட்டியிட்டு சிம்ம சொப்பனமாக எல்லாத்துக்கும் திகழ்ந்து சிறப்பான முறையில் பணியாற்றினார். அப்படிப்பட்ட அறிவித்தவர் அவர்களே. அதே போல மாவட்ட கழகத்துடைய ஏவிஎன் அவர்களே, அதே போல இந்த மாநில எம்ஜிஆர் மன்றத்துடைய அனைத்துலக எம்ஜிஆர் மன்றத்துடைய துணை செயலாளர் அறிவினர் தோ பசவன் அவர்களே, அதே போல முன்னாள் டிஸ்ட்ரிக்ட் சேர்மன் சாந்திபதி தோ பசவன், முன்னாள் நாடாளுமன்றத்துடைய 1ஆம் தேதியும் சுற்றுப்பயணம் ஆரம்பிக்கிறார்கள். வருகின்ற ஜனவரி ஆலோசனை கூட்டம் முக்கியமான ஃபர்ஸ்ட் பாயிண்ட் அது. இரண்டாவது பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு யாரும் செய்ய முடியாத அதற்கு இன்சார்ஜ் போட்டோம் எல்லா பக்கம் மாறி மாறி, அதை உடனடியாக போட்டு அந்த வேலையை.